Vijay அவர்கள் நேற்று ஜனநாயகன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போஸ்டர் வெளியேற்றிருக்கிறாரு. ஸோ அதை பார்த்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு என்ன தோணுது?
ஜனநாயகன்னா மக்களின் நாயகன்னு விஜய் தன்னை கிளைம் பண்றாரு. இப்பவும் ஜனநாயகன்னு விஜய் படம் பேர் வச்சிருக்கிறத நான் வாழ்த்துறேன், அதை நான் பாராட்டுறேன். உண்மையான ஜனநாயகன்னா விஜய் 234 தனிச்சு கேண்டிடேட் போடணும்.
சரி, அது கீழே ஒரு வசனம் வந்திருக்கு சார், நான் ஆணையிட்டால் அப்படின்னு ஒரு வசனம் வேற போட்டிருக்காரு. இல்லை, நிறைய பேர் என்ன சொல்றாங்க, இது அரசியல் சார்ந்த படமா இருக்கும், இதுல அரசியல் ஏதோ சொல்ல வராங்க அப்படிங்கிறது.
தப்பே இல்லை. அரசியல் சார்ந்த படத்தை என்டர்டெயின்மெண்ட்டுக்குள்ளே வைக்கிறது தப்பு இல்லை. முழுக்க அரசியல் ஜாஸ்தி ஆச்சுன்னா அது படம் ஃபெயிலியர் ஆகும். என்டர்டெயினோட சேர்ந்து அரசியல் இருந்ததுன்னா அது தூக்கியும் விடும். அண்ணாமலை போன்ற படங்கள் எல்லாம் தூக்கி விட்டது மாதிரி தூக்கி விடும். கம்ப்ளீட் அரசியல் ஜாஸ்தி போச்சுன்னா என்டர்டெயின்மெண்ட் வேல்யூ குறைஞ்சதுன்னா அது வீழ்த்தும். இது விஜய் தெரியாததில்லை. நம்ம மீண்டும் இதை வந்து சகாதேவ மாதிரி இதையும் சொல்லிக்குவோம். லைட்டாக அரசியலை வச்சுக்கிட்டு என்டர்டெய்னிங் பிக்சராக போனால் மக்கள் அதை விரும்புவான்.
ஆனந்த் அணிந்திடு தினம் தினம் ஆனந்த்.
ஆனந்த் ஒரு சுகமான உள்ளாடை.